இந்த இலக்கிய பசியில் நம்மெல்லாம் உட்காந்து ஒவ்வொன்றையும் பா காலையில் பாட்டு நடந்துச்சு, அதுக்கப்புறம் பட்டிமன்றம், அதுக்கப்புறம் இப்போ கவியரங்கம், எல்லாத்தையும் இன்னைக்கு உட்காந்து கண்டுகளிக்கிறோம். அதில் நானும் ஒருத்தன். ரொம்ப எல்லாருடைய பேச்சையும் ரொம்ப இனிமையாக கேட்குறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னையும் பேச சொல்லிட்டீங்க. சரி, பேசிதானே ஆகணும். இன்றைய சுதந்திர தினம். சுதந்திரம் என்பது சும்மா கிடைக்கவில்லை. எத்தனையோ தலைவர்களுடைய உயிரை சூறையாடி நம்மளுக்கு கிடைத்தது இந்த சுதந்திரம். வெள்ளையன் என்னும் பேய் வந்து நம்மளை ஆட்டி எத்தனையோ தலைவர்கள் எதிர்த்து போராடி அவர்களிடமிருந்து பெற்ற சுதந்திரம். சுதந்திரம் அந்த ஐந்து எழுத்துக்கு ஒரு எனக்கு தெரிந்த வகையில சொல்ற, தப்பா இருந்தா நீங்க மன்னிச்சுக்கங்க. சூனா, சுதந்திரம் என்பது சும்மா கிடைக்கவில்லை. தானா தலைவர்களுடைய உழைப்பு, இந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அனைத்துடைய ரத்தம், அந்த இந்து பொட்டு, அதுதான் இந்து. தீ, எத்தனையோ தலைவருடைய தியாகம், அவர்கள் தியாகம் பட்டு தியாகம் செஞ்சு இம்ம அவருடைய மூச்சை விட்டு நம்மளுக்கு கிடைத்திருக்கு இந்த சுதந்திரம். இந்த சுதந்திரம் ஒற்றுமையோடு இருந்து அந்த வெள்ளையனை விரட்டி அடித்து நம்மளுக்கு கிடைத்த சுதந்திரம். அதை நாம் அனைவரும் நம்ம ஒன்றுபட்டு இனி வரும் காலங்களில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். எனக்கு தெரிந்தவரைக்கும் சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.